திமுக அமைச்சர் kn nehru அவர்கள் மேல ED மறுபடியும் ஊழல் குற்றச்சாட்டு பதிவு பண்ணிருக்கிறாங்க. ED Tamil Nadu chief secretary மற்றும் டிஜிபி கிட்ட அவங்களுடைய புகாரை வந்து பதிவு பண்ணிருக்கிறாங்க. உடனடியாக kn nehru அவர்களை வந்து FIR போடணும், அவர்கள் மேல FIR போடணும் அப்படின்ற மாதிரியும் அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அப்படி tamil nadu கவர்மெண்ட் FIR போடல அப்படின்னா ஊழல் குற்றச்சாட்டுக்கு அவங்களும் உடந்தையாக இருந்து உதவி செய்யறாங்கன்னு தான் அர்த்தம் அப்படின்ற மாதிரி எச்சரிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1020 கோடி ஊழல் செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி enforcement directorate ED kn Nehru அவர்கள் மேல புகார் பதிவு பண்ணிருக்கிறாங்க. அவங்களுடைய குற்றச்சாட்டு எதன் அடிப்படையில இருக்கு அப்படின்றதுக்கு அவங்க கிட்ட முழுக்க முழுக்க ஆதாரம் இருக்கு அப்படின்றதையுமே ED வந்து குறிப்பிடுறாங்க. kn nehru அவர்கள் 1020 கோடி எதுல ஊழல் பண்ணாரு அப்படின்னு ED குற்றம் சாட்டுறாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். இந்த முறை kn nehru அவர்கள் அவருடைய உறவினர்களை பயன்படுத்தி ஊழல்ல ஈடுபட்டதாக ED குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. Municipal administration and water supply, அதாவது நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குதல் அந்த ஆணையத்தின் கீழே இருந்து அவருடைய உறவினர்களை பயன்படுத்தி இதுல உதவியாக இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் கிட்ட 7.5ல இருந்து 10% வரைக்கும் ஊழல் தொகையாக லஞ்சமாக வாங்கியிருக்கிறாரு. இது கட்சியினுடைய நிதி பணமாக வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றதுதான் வந்து ஊழல் குற்றச்சாட்டாக ED வந்து பதிவு பண்றாங்க. ED கிட்டத்தட்ட 252 பக்கங்கள்ல விலாவரியாக அவர் ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து விவரிச்சு சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. அந்த 1020 கோடியும் பார்ட்டி ஃபண்டாக நிதி கட்சி நிதியாக வந்து கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இப்படிதான் வந்து கட்சி நிதியை வந்து kn nehru அவர்கள் வந்து சேர்த்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ED குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. kn nehru அவர்கள் கிட்ட இதை பத்தி அவர் மேல வந்திருக்கக்கூடிய இந்த ஊழல் குற்றச்சாட்டு பற்றிய கேள்விகள் வைக்கும் பொழுது எனக்கு கவர்மெண்ட் கிட்ட இந்த மாதிரியான ஒரு கம்யூனிகேஷன் போயிருக்குன்றதே தெரியாது, கவர்மெண்ட் இது வரைக்கும் எனக்கு எதுவும் சொல்ல, சோ எனக்கு அபிஷியலா அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து ரீச் ஆகுற வரைக்கும் என்னால எதுவும் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி kn nehru அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இது பொறுத்த வரைக்கும் வெறும் 36 நாட்களுக்குள்ளேயே kn nehru அவர்கள் மேல இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை ED வைக்கிறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் 27ஆம் தேதி kn nehru அவர்கள் மேல ED அவர்கள் வந்து புகார் கொடுத்திருந்தாங்க, ED புகார் கொடுத்திருந்தது. இப்போ மறுபடியும் வெறும் 36 நாட்களுக்குள்ளேயே மறுபடியும் இந்த மாதிரியான ஒரு புகார் 7.5% இருந்து 10% வரைக்கும் பிரைப்ஸா வாங்கியிருக்கிறாரு அப்படின்ற புகார் வச்சிருக்கிறாங்க. அக்டோபர் 27 இதே முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை துறையில காசு வாங்கிட்டு வேலை கொடுக்கிற மாதிரி அந்த ஒரு ஊழல்ல ஈடுபட்டிருக்கிறாரு அப்படின்றதுதான் வந்து ED வந்து 36 நாட்களுக்கு முன்னாடி kn nehru அவர்கள் மேல வச்ச ஊழல் குற்றச்சாட்டு அப்படின்றதையும் இங்க நம்ம வந்து கோடிட்டு பார்க்க வேண்டியிருக்கு. 36 நாட்களுக்குள்ளேயே ஒரே அமைச்சர் மேல இத்தனை புகார்களை வந்து ED வந்து அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ED கிட்ட ப்ராப்பரா இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. போட்டோகிராப்ஸா இருக்கட்டும், WhatsApp சாட்ஸ், அதே மாதிரி பேங்க் டிரான்ஸ்பர்ஸ் எல்லாமே வந்து அவங்க கிட்ட இருக்கு அப்படின்றதையும் ED mention பண்ணியிருக்கிறாங்க. இந்த மணி லாண்டரி அப்படின்றத வந்து எதுல பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை துறை கீழ இருந்து கம்யூனிட்டி டாய்லெட்ஸ் கட்டுல இருந்து துப்புரவு பணியாளர்களை அவுட் சோர்ஸ் பண்ற ஒர்க்கு, நபார்ட் ப்ராஜெக்ட்ஸ், அதாவது National Bank for Agriculture and Rural Development அந்த துறை கீழே இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம ஸ்வீப்பர்ஸ்க்கான quarters, village roads, water and lake roads, இந்த மாதிரியான வேலைகள்ல இருக்கக்கூடிய இதுல இருந்து தான் வந்து ஊழலை வந்து kn nehru அவர்கள் பண்ணியிருக்கிறதாக பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் கிட்ட இருந்து ப்ரீ டிசைட் பண்ணி இந்த கான்ட்ராக்டர்ஸ் மூலமாக அவருக்கு ஃபேவரான கான்ட்ராக்டர்ஸ் எல்லாத்தையும் போட்டு அவங்க கிட்ட இருந்து ரிலேட்டிவ்ஸ் மூலமாக 10% வரைக்கும் பிரைப் அமௌண்ட் வாங்கியிருக்கிறாரு அப்படின்றதுதான் இப்போ ED அவங்க கிட்ட ஆதாரமும் இருக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்றாங்க. ED இது சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள் டாக்குமெண்ட்ஸா இருக்கட்டும், டிஜிட்டல் ஃபார்ம்ஸா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர்ல அவங்களுடைய சர்ச்சஸ் அப்புறமா சீஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. Prevention of money laundering act 2002 கீழே இது சம்பந்தமா இன்வெஸ்டிகேட் பண்ண தொடங்கணும் ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்றதையும் அறிவுறுத்தி இருக்கிறாங்க ED. இது சம்பந்தமாக kn nehru அவர்கள் 1020 கோடி ஊழல் பணமாக லஞ்சமாக வாங்கியிருக்கிறதுக்கு ஆதாரங்கள் இருக்கு. சோ விரைந்து ஸ்டேட் கவர்மெண்ட் இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ தொடங்கணும்னு அறிவுறுத்தியதோடு இதை பண்ணல அப்படின்னா உங்க மேலயும் அதுல வந்து உடந்தையாக இருக்கிறீங்க, நீங்களும் இந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கு உதவி செய்யறீங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி எச்சரிச்சிருக்கிறாங்க ED. So இப்ப அமைச்சர் kn nehru அவர்கள் மேல இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை ED வந்து பதிவு பண்ணிருக்காங்க. kn nehru அவர்கள் மேல்து இதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் மேல பெரும்பான்மையாக இருக்கிறது வந்து லேண்ட் ஸ்கேம்ஸ் தான். 2000s அவர் வந்து இந்த மாதிரி லேண்ட் ஸ்கேம்ஸ்ல வந்து நிறைய ஈடுபட்டதாக அவர் மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதை தாண்டி கவர்மெண்ட் ஃபண்ட்ஸை வந்து மிஸ்யூஸ் பண்றாரு. கவர்மெண்ட் வந்து அவர் இருக்கக்கூடிய அதிகாரத்தின் அடிப்படையில அவருக்கு கிடைக்கக்கூடிய ஃபண்ட்ஸை தன்னுடைய பர்சனல் மற்றும் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்காக அவர் மிஸ்யூஸ் பண்றாருன்ற குற்றச்சாட்டும் அவர் மீது இருக்கு. சோ kn nehru அவர்கள் மேல 2000கள்ல இருந்தே அவர் மேல இந்த மாதிரியான புகார்கள் இருந்துட்டு இருக்கு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி இந்த ஃபண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து தன்னுடைய கட்சிக்காகவும் தன்னுடைய எலெக்ஷன் டைம்ல தேர்தல் செலவுக்காகவும் வந்து பயன்படுத்திக்கிறாரு அப்படின்ற புகார்களும் அவர் மீது இருந்து வந்துட்டு இருக்கு. அடிப்படையில தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்றாரு அப்படின்றதுதான் kn nehru அவர்கள் மேல தொடர்ச்சியாக வைக்கப்படக்கூடிய புகார். இப்போ இந்த முறையுமே வந்து முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளைன்ற அந்த ஒரு அது கீழே இருக்க அவர்கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை தான் துஷ்பிரயோகம் பண்ணி இத்தனை ஊழல்ல ஈடுபட்டிருக்கிறாருன்றதான் ED வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாகவும் இருக்கு. வரலாற்றிலையும் அவர் மேல இதே குற்றச்சாட்டுகள் தான் இருந்துட்டு இருக்கு. தன்னுடைய பவரை மிஸ்யூஸ் பண்ற வகையில தான் அவருடைய நடவடிக்கைகள் இருக்கு அப்படின்றதுதான் அமைச்சர் kn nehru அவர்கள் மேல வைக்கப்படக்கூடிய புகாரா இருக்கு. சோ இந்த முறை ED இந்த புகாருக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போறாங்க, அவர் மேல இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் வந்து தொடங்குவாங்களா, FIR பதிவு பண்ணுவாங்களா, இப்படி பல கேள்விகள் இருந்துட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் kn nehru அவர்கள் எனக்கு இதை பத்தி தெரியாது, எனக்கு இதை பத்தி எந்த ஒரு கம்யூனிகேஷனும் வரல, என்கிட்ட அபிஷியலா எந்த டாக்குமெண்ட்ஸும் ரீச் ஆகல அப்படின்றத குறிப்பிடுறாரு. சோ என்ன நடவடிக்கை வந்து எடுக்கப்பட போகுது, kn nehru அவர்கள் மீது வைக்கப்பட்டுள்ள இந்த குற்றச்சாட்டுகள் பற்றி உங்க பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.